பாக்கியா வந்து கோவப்படுறாங்க. என்ன இது இவ்வளோ உப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, யார் இப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அங்கே சமைக்கிறவங்க கிட்ட. ஐயோ நான் உப்பு போட்டேன் தெரியாம இன்னொருத்தவங்க போட்டுட்டாங்க, இப்படிதான் பேசுவீங்களா, இவ்வளோ உப்பு கறிக்குது, டைம் வேற இல்லை, இப்போ எப்படி சாம்பார் விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. தயவு செய்து கொஞ்சம் தள்ளி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போக சொல்றாங்க. என்ன பண்றது இப்போ டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இதையெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ என்ன பண்ற, போயிட்டு பாசிப்பருப்பு இருக்குல்ல அதை போய் வேக வைப்போம், அப்பதான் சாம்பார் சீக்கிரமா வைக்க முடியும், குறிப்பிட்ட டைம்குள்ள சாம்பார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. சரிக்கா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி போயிட்டு பண்றாங்க. இப்போ இவ்வளோ பருப்பை என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா கேட்கறாங்க. இதை என்ன பண்ண முடியும், தூக்கி தான் கொட்ட முடியும், எவ்வளோ வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. வேற என்ன பண்றது, இவங்களை வச்சுட்டு ஒரு வேலை கூட செய்ய முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள சாம்பார் எல்லாமே கரெக்டா வச்சுட்டாங்க. வச்சுட்டு உப்புலாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவை பார்க்க சொல்றாங்க. சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. சரி செல்வி, கரெக்டான டைமுக்கு சாம்பார் வச்சுட்டோம், போதும், எல்லாமே கரெக்டா பண்ணிட்டோம், எல்லாமே கரெக்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆ எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆமா அப்படியே ஓஞ்சி ஆஞ்சி நிறைய வேலை செஞ்ச மாதிரி படுத்துட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்றாங்க. அப்போ கரெக்டா எழில் வராரு. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஏமா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்கறாரு. ஏண்டா நீயே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்க, இதுல இதை வேற உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அவங்கெல்லாம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க போல இருக்குமா, நீங்க என்ன பண்ண போறியோ தெரியல இருக்கிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா எழுந்துருங்க எழுந்துருங்க, மினிஸ்டர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஏ வந்து சொல்றாங்க. எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. என்ன என்னாச்சு, ஏதாச்சும் ப்ராப்ளமா, சாப்பாடுலாம் நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. நல்லா இருந்துச்சு பாக்கியா, சூப்பராக இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா இருந்துச்சு, இன்னும் மீதி இருக்க ரெண்டு நாளும் அதே மாதிரி கரெக்டாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மேடம் கரெக்டாக செஞ்சிடறேன். இவங்கெல்லாம் நிறைய வேலை செஞ்சிருப்பாங்க போல இருக்கு, பார்த்தாலே தெரியுது, நல்லா ஹெல்ப் பண்றாங்களா? ஆ ஓகே மேடம் நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க அப்படியே. செல்வி, எழில், அமிர்தா எல்லாருமே ஒரு வேலையும் செய்யலனாலும் பேர் தான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ அந்த மினிஸ்டர் சொல்றாங்க, சூப்பரா பண்ணியிருக்கீங்க, இதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ரூம்ல கோமதி, மீனா, கதிர் மூணு பேருமே இருக்காங்க. அப்போ கோமதியோட காலை அமுக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. வேணாம் வேணாம் அதெல்லாம் எதுக்கு பண்ற அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல குடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காலை அமுக்கி விடுறாங்க. என்ன மாமியார் மருமகளும் அப்பப்போ சண்டை போட்டுக்கிறீங்க, இப்போ ஒன்னா குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கிறாரு. மாமியார் மருமகனா அப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜிக்கு வேற நாளைக்கு கல்யாணம், இன்னும் கூப்பிடவே இல்லை, கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோமதி. ஆமா இப்போ உனக்கு கூட ஒரு தங்கச்சி இருந்து உன்னை உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிடலாம் நீ எதிர்பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்கறாங்க. கண்டிப்பா நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா, எனக்கு வீட்டுல என்னை கூப்பிடவே இல்லை, ஏதோ லவ் கல்யாணம் பண்ணேன், அதுக்காக இப்படியா பண்ணுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா எங்க கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. இதே திருச்செந்தூர் கோயில்ல தான் நடந்துச்சு. அவர் என்னை வந்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணாரு. நாங்க எங்க தங்கணும் தெரியுமா, ஒரு ஹோட்டல்ல தங்கணும், இங்கதான் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டலை இப்ப இடிச்சிட்டு புது ஹோட்டல் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அப்படியா, அது வேற எதுவும் இல்லை, இந்த ஹோட்டல் தான் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு அப்படியே வெக்கப்படுறாங்க. என்னம்மா நீ வெக்கலாம் படுற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க, மீனாவும் சொல்றாங்க. ரெண்டு பேருமே அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. நாங்க ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. அதுக்கு மீனா சொல்றாங்க, நாங்கெல்லாம் ஓடி போல, கார்ல தான் போய் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவர் கூட தான் பெரிய கார்ல என்னை கூட்டிட்டு போனாரு, அம்பாஸ்டர் கார் தெரியுமா, அதுல கூட்டிட்டு போனதும் இல்லாம மகாராணி மாதிரி அவர் முன்னாடி உட்காந்துட்டு போனேன், நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்காங்க. ராதிகா கல்யாணத்துல பாத்துட்டு இருக்காங்க. அப்ப ராஜிக்கு மருதாணி போட்டுட்டு இருக்காங்க. மருதாணி போடும்போது அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே ஒரு மாதிரி டல்லா இருக்கு, ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்ப இனியா கேக்குறாங்க, பாட்டி நீங்களாம் மருதாணி போடலாம், நான்லாம் போட்டேம்மா, அப்பெல்லாம் போட்டேன், இப்போ அவரு இல்லை, அதுக்கான போடுறது இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் நான் மருதாணி எப்படி தெரியுமா வச்சுப்பேன், அவர் எனக்கு மருதாணி எல்லாம் வச்சு விடுவார், ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் கையே பார்ப்பேன், அந்த மருதாணி எப்போ போகும் எப்போ போகும்னு, அப்பதான் அவர் இன்னொரு வாட்டி வச்சு விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மருமக ரெண்டு பேருமே வராங்க. எல்லா மருதாணியும் வச்சிட போறீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடி என்ன மருதாணி தானே எல்லாம் இருக்கும் போ அப்படின்னு சொல்றாங்க. என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்க புள்ளையும் பாசமா பேச மாட்டாரு, நீங்களும் இப்படிதான் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக சொல்றாங்க. ஏய் இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை, கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மாமியார், இல்ல இல்ல நான் ரெஸ்ட் எடுக்கல, நிறைய வேலை இருக்கு, சரி போ, இப்போ உனக்கு என்ன மருதாணி தானே வேணும், தோட்டத்துல போய் பறிச்சு நீயே அரைச்சிக்கோ போ, இப்போ டைம் என்னங்க இருக்கு, நான் போய் அரைக்கலாம் முடியாது, எனக்கு மருதாணிலாம் வேணும், ரெண்டு கைக்கும் வைக்கணும், ரெண்டு காலுக்கும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் மருதாணி வைக்கும் போது அவர் எப்படி சிரிப்பார் தெரியுமா, அந்த சிரிப்பு தான் உன் வீட்டுக்காரர்கிட்ட இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ராஜோட ஃபேஸ் ரியாக்ஷன் சரியாவே இல்லை, அப்படியே டல்லாவே இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க ராதிகா, என்னதான் பிரச்சனையா இருக்கும்னு தெரியல, இந்த கல்யாணம் பிடிக்கலையா என்ன, ஏன் ராஜ் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ராதிகா பாட்டி சொல்ற எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்காங்க. இனியா இனியாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நானும் மருதாணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இனியா எல்லாத்தையுமே பாக்குறாங்க, என்ன டிசைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ராதிகா மட்டும் ராஜியே பார்த்துட்டு இருக்காங்க.